பகுதி கட்டுவான். சோம்பேறி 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 வேலை செய்ய முடியாதபடியால் அவனுடைய ஆசை அவனை கொல்லும். சோம்பேறிக்கு வேலை செய்ய பிடிக்காததுனால அவன் ஆசை அவனை கொல்லுது. செபிக்க முடியல, உபவாசிக்க முடியல, ஆண்டு சமத்துல விழித்திருக்க முடியல, அவன் ஆசை அவனை கொல்லுது. சோம்பேறி வழியில சிங்கம் இருக்கு, வீதியில சிங்கம் இருக்கும்பா. சோம்பேறி குளிருகிறது என்று உளமாட்டான். சோம்பேறியின் வழி வழியாய் போனேன், அதெல்லாம் காஞ்சொரிகளும் முச்செடிகளுமாய் இருந்தது. சோம்பேறி படுக்கையிலே ஆடிட்டே இருப்பான், கதவு நிலைகளில் ஆடுகிறது போல படுக்கையிலே ஆடிக்கொண்டிருப்பான். சோம்பேறி விரும்பி ஒன்றும் பெறமாட்டான். சோம்பேறி. இசகார் படுத்து படுத்து தூங்குறியோ? பல பேருக்கு காலையில் அஞ்சு மணின்னா என்னன்னே தெரியாது. இதில் காலையில் ஏழு ஏழரைக்கு எழும்பிட்டு அதிகாலையில் உன் திருமுகம் தேடி அர்ப்பணதேனே. ஏய், ஏழரைக்கு அதிகாலையா ஆளும் ம் அஞ்சு நாலரை மணிக்கெல்லாம் எழும்புறவங்களா இல்லையா? ஏல ஏல கூட்டத்தோட இதை போட்டுறாதீடா. ஏழு மணி, ஏழரை, ஏ எட்டு. சூரியன் உதித்த பிறகுதான் நான் எழும்புவேன் என்று சொல்லுகிறவர்கள் அல்லேலூயா. ஆஹா, ஏ யாருக்கு தான் டயர்டு இல்லைன்னு நினைக்கிறீங்க? எல்லாருக்கும் டயர்டு இருக்கு. சில குரூப்லாம் நைட்டு முழுசும் செல்போனை இப்படி வச்சுட்டு கண்ணு மட்டும் தெரியுது, லைட்டை வேற ஆஃப் பண்ணிக்கிட்டு. சில குரூப்பு போர்வையை போத்திக்கிட்டு உள்ளே உட்காந்து பார்க்குது. ஆமாம், காலையில் சர்ச்சுக்கு வருது, பாஸ்டர் பாஸ்டர் என்னடா என்னடா பாஸ்டர், கையெல்லாம் ஒரே வலி பாஸ்டர். நாங்கள் உடனே தீர்க்க தரிசனம் சொல்லணும். தலையில் கையை வச்சு, மண்டையிலையும் கொண்டையிலையும் கையை வச்சு கையை வச்சு இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே இந்த கை வலிகள் மாறுவதாக, இயேசுவின் நாமத்தில் இந்த கை பலவீனங்கள் விலகி போவதாக அப்படின்னு நாங்கள் ஜெபம் பண்ணுவோம்னு நினைப்பீங்க. நோ நோ, நான்லாம் தீர்க்க தரிசனமாகவே சொல்லுவேன். நைட்டு முழுதும் பயவுள்ள செல்ல பார்த்துட்டு வந்திருக்கு இயேசுவின் நாமத்தில். இது இது இதுக்கெல்லாம் இந்த கையும் இந்த கையும் வலிக்குதுன்னா செல்ல தவிர வேற என்ன தீர்க்க தரிசனம் சொல்ல முடியும்? கையெல்லாம் வலிக்குதான், கையே போகுது உனக்கு. ஆள் எப்ப பார்த்தாலும் இப்படி ஒரு இது ஒரு வாதம், இது ஒரு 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 வியாதி. என்னது இப்ப எல்லாருக்கும் இது ஒரு வியாதி.
சரியான வியாதி. இயேசுவின் நாமத்தில் சொல்லுங்க, ஆண்டவரே என் செல்போன் இன்றைக்கு ரட்சிக்கப்படுவதாக. ஆமென் சொல்லுங்க. பார்வை மாறிடணும்ப்பா. அவன் நாடு வசதின்னு பார்ப்பான். உக்கார சில ஆள்லாம் பாருங்க, விட்டே கொடுக்காது. பஸ்ஸில் ஏறினா நல்ல இடத்த போய் பிடிச்சிக்கும், சைங்கன்னு போய் உட்காந்துக்கிட்டு. சில குரூப்பில் இருக்குது. நாங்கள்லாம் முந்தி முந்தியெல்லாம் பஸ் ஏறும்போது செருப்பை தூக்கி உள்ளே போட்டு, க கர்ச்சிப்பை தூக்கி உள்ளே போட்டு கரெக்டான ஏறத்து டான்னு சிலர்லாம் கம்பியை பிடிச்சி ஏறி சன்னல் வழியெல்லாம் உள்ளே போயிருக்கேன் நான். யாருக்குங்க? எங்கள் அண்ணன் அப்படி நிற்பார், எங்கள் அண்ணனுக்கு இடம் பிடிச்சி கொடுப்பேன் நான். அவர் நாடு வசதியானது என்று கண்டு இவன் கஷ்டப்படட்டும்னு அவர் போய் ஜம்முன்னு உட்காருவார். இளைப்பாறுகிறத இடத்த தேடக்கூடாது. சொஃபிஸ்டிகேட்டட் லைஃப்பை வாழ நினைக்கக்கூடாது. இசகாருடைய பார்வை மோசமான பார்வை. எப்பவுமே வசதி வசதின்னு தேடி ஓடுற ஆள். பொருளாசை, உலகத்தின் மீது உங்கள் பார்வை என்ன செய்யக்கூடாது சொல்லுங்க? சோம்பேறித்தனத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. நீங்கள் லை கொஞ்சம் ஒரு இங்கே பாருங்க, ஒரு காரியத்தை இருபத்தோரு நாள் கண்டினியூவாக செஞ்சிட்டிங்கன்னா அது உங்கள் ப்ராக்டிஸ் ஆயிரும். காலையில் அஞ்சு மணிக்கு கஷ்டப்பட்டு எந்திரிச்சிருங்க, இருபத்தோரு நாள், இருபத்தி ரெண்டாவது நாள் அது உங்களுடைய பழக்கமாக மாறிடும். புரியுதா? தயவுசெய்து அதை பழகுங்க. சோம்பேறித்தனத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. எவனாவது ஜெபம் பண்ண வேண்டாம், உபவாசிக்க வேண்டாம், நைட்டு விழிப்பு ஜெபம் தேவையில்லை, திறப்பில் பன்னிரெண்டு வாசல் தேவையில்லை, திறப்பின் வாசல் ஜெபம் இல்லை தேவையில்லை, திறப்பின் வாசல் ஜெபம் இயேசு தான் எல்லாம் திரு சிலுவையில் திறப்பில் வாசலில் நின்று விட்டாரே, எதுக்குங்க உங்களுக்கெல்லாம் அப்படின்னு கேட்பான். இடம் கொடுக்காதீங்க. அவெல்லாம் சோம்பேறி பைய. சொல்லுங்க. ம், கவனமாக இருக்கணும்.